சிவாய நமோம். தெய்வான பேசுகிறேன். பிள்ளையார் அப்பாவே போற்றி. இங்கே பாருங்கள், பிள்ளையார் அப்பாவே போற்றி. மஞ்சள் உத்தரகோச மங்கையே போற்றி, மங்களநாதரே போற்றி. இதெல்லாம் நான் காசியில் கொண்டு போய் கங்கையில் விட போகிறேன். சிவபெருமானாக செஞ்சுருக்கேன். ஓகேவா? மஞ்சள் உத்தரகோச மங்கையே போற்றி, மங்களநாதரே போற்றி. பொட்டு இங்கே பாருங்கள், கிட்ட காமிங்க. பொட்டுன்னா சாந்து சாந்தநாதரே போற்றி, குங்குமமேஸ்வரரே போற்றி. ஓகேவா? இது வந்து அட்சதை அட்சயபுரீஸ்வரரே போற்றி, அட்சய லிங்கேஸ்வரரே போற்றி. நான் காசிக்கு போகிறதுனால காசு காசி காசி விஸ்வநாதரே போற்றி. இது வந்து ருத்ராட்சருக்கு ருத்ர கோடீஸ்வரரே போற்றி. இது இஞ்சியில் ஆகும், கோதுமை மாவில் தான் நான் சிவபெருமான் செஞ்சுருக்கேன். இஞ்சி வாஞ்சி நாதரே போற்றி. கொய்யாப்பழம் நான் கொய்யா இலையில் வச்சுருக்கேன், கொய்யாமலை நாதரே போற்றி. இது வந்து மிளகு மிளகேஸ்வரரே போற்றி. இது வந்து அரிசியில் லிங்கம் அரசிலியாரே போற்றி. வேர்க்கடலையில் செஞ்சுருக்கேன், வேற்காட்டு ஈஸ்வரரே போற்றி. இது வந்து கருப்பு கவுனி அரிசியில் சிவபெருமான் பண்ணியிருக்கேன், கருத்தீஸ்வரரே போற்றி. கருப்பு கலருக்கெல்லாம் கருத்தீஸ்வரரே போற்றி. சங்கு பூவு சங்காரண்யேஸ்வரரே போற்றி. சங்கமமேஸ்வரரே போற்றி. சங்கர நாராயணரே போற்றி. மல்லிகைப்பூ மல்லிகார்ஜுனரே போற்றி. மல்லீஸ்வரரே போற்றி. இது வந்து பயறு பயற்றூர் நாதரே போற்றி. இதுவும் பாசிப்பயிறு தான், திருப்பயற்றீஸ்வரரே போற்றி. இது உளுந்தம்பருப்பில் செஞ்சுருக்கேன், உளுந்தாண்டாரே போற்றி. இது திருநீர் கைலை மலையானே போற்றி, திருநீற்று ஈஸ்வரரே போற்றி. இது வெந்தயத்தில் செஞ்சுருக்கேன், வெந்தயம் வெந்தயம் அயன் சத்துன்னு நினச்சிக்கிட்டு அயவந்தீஸ்வரரே போற்றி. இது வந்து தர்ப்பப்பாயில் சிவபெருமான் செஞ்சுருக்கேன். தர்ப்பப்பாயில் தர்ப் தர்ப்பை புல், சாரி பாய்ங்கிறேன், தர்ப்பை புல்லில் செஞ்சால் பிறவி இல்லாத வாழ்வான், அதனால் தர்ப்பை தர்ப்பாரண்யேஸ்வரரே போற்றி. இது வந்து மிளகாய் காரமாக இருக்கும் இல்லையா, காரணீஸ்வரரே போற்றி.
கற்பூரவல்லி இலை, கற்பூரம், இதுக்கெல்லாம் கற்பூர நாதேஸ்வரரே போற்றி. இது காசு, படிக்காசு பரமரே போற்றி. இது வெங்காயம். நம்ம வெங்காயம் உரிச்சா கண்ணில் தண்ணி வரும்ல, அழுத கண்ணீர் ஆற்றிய ஈஸ்வரரே போற்றி. நம்மளோட துயரத்தை எல்லாம் தீர்க்கட்டும், துயரம் தீர்த்த நாதரே போற்றி. அப்புறம் இது வந்து பாருங்க, நாமம், நாமபுரீஸ்வரரே போற்றி. இது துளசி, துளசீஸ்வரரே போற்றி. இது புலி, கருப்புலீஸ் இல்லை திருப்புலீஸ்வரரே போற்றி. இது புளியிலே லிங்கம் செஞ்சுருக்கேன், கருப்பு புலின்னு நினச்சிக்கோங்க. திருப்புலீஸ்வரரே போற்றி, கருப்புலீஸ்வரரே போற்றி. இது வந்து ரெட் கலரில் இருக்கதா நினச்சிக்கோங்க. ரத்தினகிரீஸ்வரரே போற்றி, ரத்தினபுரீஸ்வரரே போற்றி, ஆதி ரத்னேஸ்வரரே போற்றி, ரத்தின சபாபதி ஈஸ்வரரே போற்றி, சுத்த ரத்னேஸ்வரரே போற்றி. இது வந்து கே குச்சி, தண்டீஸ்வரரே போற்றி, தண்டு, தண்டீஸ்வரரே போற்றி. இது வந்து சாம்பார் தூளில் சிவபெருமான், எல்லாமே கோதுமை மாவில் தான் செஞ்சுருக்கேன். அதில் மேலே வந்து கோலம்ப நாதரே போற்றி, திருக்கோளீஸ்வரரே போற்றி, திருக்கலாக்குடியில் இருக்காங்க. இது வந்து சோம்பில் செஞ்சுருக்கேன், சோமேஸ்வரரே போற்றி. இது வந்து சீரகம், அசை, சீரகத்துக்கு இன்னொரு பேர் அசையான், அசைந்தாடும் அப்பரே போற்றி. எதெல்லாம் அச ஆடுற மாதிரி இருக்கோ நீங்கள் அசைந்தாடும் அப்பரே போற்றி சொல்லிக்கோங்க சீரகத்துக்கு. இது வந்து உப்புல லிங்கம், சுக்ரேஸ்வரரே போற்றி, வெள்ளீஸ்வரரே போற்றி, எது வேணாலும் சொல்லிக்கோங்க. மருந்து மாத்திரை, மருந்தீஸ்வரரே போற்றி. நம்ம நோய் நொடி இல்லாமல் நல்லா இருப்போம், ஓகேவா? இது வந்து பள்ளமாக இருக்குது, பள்ளமுடையாரே போற்றி. அப்புறம் இது வந்து பனங்க பனங்கற்கண்டு போட்டு இல்லை உலகநாதர். இது கடுகு உருண்டையாக இருக்கு இல்லையா, உலகநாதரே போற்றி, உலகம்மையே போற்றி. ஆஹா. அப்புறம் வந்து இது காப்பித்தூள், தூ தூளாக இருக்குது இல்லை, இது மன்னீஸ்வரர், மண் மண் மன்னீஸ்வரரே போற்றி, மண்ணால் செஞ்ச லிங்கம் மன்னீஸ்வரரே போற்றி. காப்பித்தூள்லாம் எங்கேன்னு தெரியலையே, இந்த இருக்கு இல்லை, இது இதுதான் மன்னீஸ்வரரே போற்றி, மண்ணில் செஞ்சுருக்கேன், மன்னீஸ்வரரே போற்றி. இது வந்து காப்பித்தூள், தூவாய் நாதரே போற்றி.
திரி திரி நூல் இதுக்கெல்லாம் நம்ம வந்து திரியம்பகேஸ்வரரே போற்றி, திரிபுரநாதரே போற்றி, திரிபுராந்தகரே போற்றி. இது வந்து சோப்பு தூளில் செஞ்சுருக்கேன், சோப்பு தூளில் போட்டிருக்கேன். சோப்பு சோபுரநாதரே போற்றி. சிவந்தி பூ சிவந்தி நாதரே போற்றி. செவ்வந்தி அப்படின்னு நினச்சிக்கோங்க, செவ்வந்தி நாதரே போற்றி. அப்புறம் ஒரே ஒரு பூவை வைக்கிறதுக்கு ஏக புஷ்ப பிரிய நாதரே போற்றி. கையில் பூ ஏந்திக்கிட்டு இருக்கேன், பூவேந்திய நாதரே போற்றியும் சொல்லிக்கோங்க. இதெல்லாம் வந்து நெய், நெய்யில் செஞ்சுருக்கேன். நெய்யாடி அப்பரே போற்றி. நல்லெண்ணெய், எந்த எண்ணெயாக இருந்தாலும் நல்லீஸ்வரரே போற்றி. இது வந்து உருண்டையாக இருக்குது, உலகநாதரே போற்றி. இது வந்து குட்டியோண்டா இருக்குது, குழந்தை ஈஸ்வரரே போற்றி. தாமரை பூ என்கிட்ட இல்லை, அதனால தாமரை கொட்டையை வச்சுருக்கேன். கமலநாதரே போற்றி. இருதய கமலநாதரே போற்றி. பத்மம்னு தாமரை பூவை சொல்கிறதுனால பத்மகிரீஸ்வரரே போற்றி. இது என்ன என்னன்னே தெரியலையே. இது நெல், நெல்லையப்பரே போற்றி. இது வந்து க சர்க்கரையில் பண்ணேன், கரும்பேஸ்வரரே போற்றி. வெண்ணி கரும்பரே போற்றி. சக்கர வாகேஸ்வரரே போற்றி. இது வந்து ஏலக்காய் ஏகாம்பரேஸ்வரரே போற்றி. இது வந்து சந்திர பகவானா நினச்சிக்கோங்க, பூண்டு. சந்திரசேகரரே போற்றி. சந்திரமௌலீஸ்வரரே போற்றி. சந்திர சூடாமணி ஈஸ்வரரே போற்றி. சந்திர சூடேஸ்வரரே போற்றி. இது ரெண்டும் கற்பூரவல்லியில் கற்பூர நாதேஸ்வரரே போற்றி சொல்லிட்டேன். வேற என்ன சொல்கிறது? இந்தாங்க. தீ தீயாடி அப்பரே போற்றி. தீவண்ண நாதரே போற்றி. சுடற்கொழுந்து ஈஸ்வரரே போற்றிலாம் சொல்லுங்கள். எல்லாரும் நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருங்க. நான் வந்து காசியில் அங்கே போய் செஞ்சிட்ருக்க முடியாது, அதனால் இங்கேயே செஞ்சுட்டேன் நான் எல்லாத்தையும். இதை அப்படியே கொண்டு போய் சிவபெருமானுக்கு கங்கையில் கரைக்க போகிறேன். இந்த சிவபெருமானன் தான் கங்கையில் கரைக்க போகிறேன். மணி எடுமா ராமு, இப்படி எடுமா, இங்கிட்டு வந்து மணிகண்டரை போற்றி. எல்லாரும் நல்லா இருப்போம். நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், சகல ஐஸ்வர்யத்தோட பேரும் புகழோட ஏழேழு தலைமுறையும் என்றென்றும் சிரஞ்சீவியாய் சேர சோழ பாண்டியர் போல முடிசூட்டி சாந்தி சதாபிஷேகம் மகாசிவெல்லாம் செஞ்சுக்கும். கோடீஸ்வரரா குபேரரா சோமஸ்கந்த மூர்த்தியா கைலை மலையா உயர்ந்து நல்லா இருப்போம். எட்டாத உயரத்தில் சூரிய பகவான் இருந்தாலும் எட்டி புகழ் பெறுவோம். சூரிய பகவான் மாதிரி பிரகாசமாக நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும். அரச மரம் போல் வேறு ஊன்றி ஆழம் விழுதுகள் போல் வம்சம் தலை தோங்கணும். எல்லாரும் தீர்க்க சுமங்கலியாக நல்லா இருப்போம். திருமங்களீஸ்வரரே போற்றி, மங்களாம்பிகையே போற்றி.
இது வந்து நம்ம கற்பூர கற்பூரம் கற்பூர நாதேஸ்வரரே போற்றி. அதில் ஜோதி தெரியுது, ஜோதீஸ்வரரே போற்றி. இந்த சிவபெருமான ஜோதீஸ்வரரே போற்றின்னு வச்சுருவோம். தெய்வானை பேசுகிறேன். எல்லாரும் நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருங்க. ஓகேவா? இதெல்லாம் கங்கையில் போய் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை போகிறேன். பாய், போயிட்டு வரேன். எல்லாரும் நல்லா இருப்போம். பூர்ண நலத்தோட, பூர்ண ஆயுளோட பூர்ண ஆயுளோட நல்லா இருப்போம். எல்லாரும் நல்லா இருங்க. சிவாய் நமவோம். திருச்சிற்றம்பலம்.